தேவ வசனத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து வாசிப்பதிலும் தியானிக்கிறதிலும் கை கொள்கிறதிலும் வாழ்வோமேயானால் அவருடைய அன்பு, அந்த தேவ வசனத்தை கொடுத்த தேவனுடைய அன்பு நமக்குள்ளே மெய்யாக பூரணப்பட்டிருக்குமா? அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றாய் இருக்கும்படியாய் செபிக்கிறேன். ஒன்று யோவான் ரெண்டு ஐந்திலே அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். அன்புக்குரியவர்களே, உலகத்திலே கிடைக்கிற எந்த அன்பும் பூரணமானது அல்ல, நிரந்தரமானது அல்ல. ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடுதான் உங்களையும் என்னையும் சிநேகிக்கிறார்கள். நான் உண்மையா உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுவாங்க, உண்மையா உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி சொன்ன உறவு எத்தனை பேரை நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கு இல்லையே, அந்த வாக்கு இல்லையே, அந்த வாக்கை சொன்ன மனிதர்கள் இல்லையே. ஆனால் தேவனுடைய அன்பு நமக்குள்ளே பரிபூரணப்பட்டிருக்குமா? எப்பொழுது? அவருடைய வசனத்தை கை கொள்ளும் போது. நம்மை வாழ வைக்கிறது தேவ வார்த்தை, நம்மை நடத்துகிறது தேவ வசனம் என்று சொல்லி தேவ வசனத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து வாசிப்பதிலும் தியானிக்கிறதிலும் கை கொள்கிறதிலும் வாழ்வோமேயானால் அவருடைய அன்பு, அந்த தேவ வசனத்தை கொடுத்த தேவனுடைய அன்பு நமக்குள்ளே மெய்யாக உண்மையாக பூரணப்பட்டிருக்குமா? பரிபூர்ணமான அன்பு, தேவனுடைய அன்பு ரெடியா இருக்கு நம்மை பூரணப்படுத்த. கை கொள்வோம், தேவ அன்பினால் பூரணப்படுவோம். God bless you.